கவிஞர் அவர்களே, நான் வந்து என் தம்பிக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கேன், வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கேன். உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு
நல்ல வேளை நான் கூட பிட் நோட்டீஸ் நினைச்சேன்.
கவிஞர் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கேன் கவிஞர்களே.
ஐயோ, இது என்ன, ஏன் இப்படி இவ்வளவு ஒத்துமையா இருந்தீங்க? ஒரு குடும்பமே ஒரு பெரிய பல்கலைக்கழகம் மாதிரி ஒரு இடத்தவே ஆளுமையோட ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க.
அதெல்லாம் வெளியில கவிஞர்களே, உள்ள எங்களுக்குள்ள 1008 பஞ்சாயத்து இருக்கு.
அப்படி சொல்றீங்களா?
ஆமா, என்னன்னா எங்களுக்கு எங்களோட அனுமதி இல்லாமையே என் தம்பி வந்து முறைகேடா எங்களோட நெட்வொர்க்கை வந்து தவறா பயன்படுத்தி அதோட பங்குகளை வந்து மறைமுகமா எடுத்துட்டு போயிட்டாரு. அதை கேள்வி கேட்டுதான் என் தம்பிக்கு நான் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கேன். உங்களுக்கு தெரியுமா?
என்ன என்ன தம்பி இப்படி சொல்றீங்க? இவ்வளவு ஒற்றுமையா ஆலமரம் மாதிரி இந்த குடும்பத்துல அழகா ஒரு காத்தடிச்சு இப்ப அந்த கிளைகள் பூரா நொறுங்கி விழுகிற மாதிரி பேசுறீங்களே தம்பி நீங்க.
ஆமா, இந்த அதாவது தகவல் என்னன்னா கவிஞர்களே, தயாநிதி மாறன் அவர்கள், எம்பி தயாநிதி மாறன் இருக்கார் இல்லையா,
ஆமா ஆமா, இருக்காரு இருக்காரு.
அவரோட தம்பி கலாநிதி மாறனுக்கு வக்கீல் நோட்டீஸ், அதாவது கலாநிதி மாறன் அவர்களோட மனைவி காவேரி அவர்கள் உட்பட வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு.
ஏற்கனவே அரசியல்ல நிறைய குடும்பம் சண்டை போட்டுட்டு கிடக்குது. இதுல இந்த குடும்பம் இப்ப ஆரம்பிச்சிருச்சா?
நீங்க சொல்வது போல ஒற்றுமை என்பது எங்கேயுமே கிடையாது. ஏன் சொல்லப்படுது அப்படின்னா, ஏதோ ஒரு ஒரு குடையின் கீழ் ஒரு நிழல் போல சில விஷயங்களை வந்து ஒட்டி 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 இருப்பாங்க. அதாவது பங்குகள் சரியா போகும், அந்த பங்குகள் வராத போது இந்த குடையில் ஓட்டை விழும். அந்த
அப்ப நீங்க என்ன சொல்றீங்க, ஒழுங்கான ஷேர் வந்து சேரல அப்படித்தானே?
ஆமா, அதாவது இப்போ யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்கல்ல, ஓட்டை விழுந்து விட்டது கூட்டணி, அந்த மாதிரி உங்க குடும்ப பங்குகள்ல ஓட்டை விழுந்துருச்சு,
ஐயோ, ரொம்ப கஷ்டமாச்சே.
அதை அடைக்கிறதுக்காக நோட்டீஸ் விட்டுருக்காரு.
ஆனா நீங்க சொல்றத பார்த்தா 8 பேரும் சேர்ந்து சொல்றாங்க. அதுல இவரு நம்ம கலாநிதி மாறன் இருக்கார் இல்லையா, அவரோட மனைவி திருமதி காவேரி கலாநிதி மாறன் மேலையும் சேர்த்து நோட்டீஸ் கொடுத்துருக்கால சொல்றாங்க.
ஆமா ஆமா கவிஞர்களே, அந்த 8 பேருக்கும் அந்த சன் நெட்வொர்க்கோட பங்குகள் இருப்பதாகவும், அதனால அந்த பங்குகள் பத்தின லாப நட்ட கணக்குகள் கேட்டு நோட்டீஸ் விட்டுருக்காரு கலாநிதி மாறன் என்று சொல்லப்படுது.
அப்ப அந்த 8 பேருக்குள்ள சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியோட உரிமையாளர் திரு காவியா மாறனுக்கும் அதுல பங்கு இருக்குமோ?
அந்த தகவல்லாம் வரல.
அப்படியா? 8 பேரும் சொல்றப்ப 2 பேரும் தெரிஞ்சிருச்சு, இன்னும் மிச்சம் இருக்கிற அந்த 6 பேர் யாரு?
எதுவும் பிட்ட போட்டுட்டு போயிடாங்க, என்ன தகவல் வரல. ஏதோ 2 பேரை சொல்லியிருக்காங்க, அந்த 8 பேர் யாருன்னு போக போக தெரியும். ஆனா பாத்தீங்களா, நீங்க சொல்லுவது போல ஓட்டை விழுந்து விட்டது, கூட்டணி ஓட்டை மாதிரி குடும்பத்தில் ஓட்டை விரிசல் விழுந்து விட்டது.
ஏங்க, அது ஒரு மிகப்பெரிய ஆலமரங்க. அந்த கட்சியவே தூங்கி தாங்கி பிடிச்சிட்டு இருந்து இன்னைக்கு அந்த ஒரு குடும்ப ஆட்சினா அதுதாங்க ஒரு சோலைவனம் மாதிரி இருந்தது.
கவிஞர் அவர்களே, எவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்தாலும் அதை காம்ப்ரமைஸ் பண்றதுக்கு சில விஷயங்கள் நடக்கும், உங்களுக்கு தெரியாது கிடையாது. இப்போ ரோட்ல போய்கிட்டு இருக்கோம், ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, ஆக்சிடென்ட் ஆன உடனே தவறு வந்து ஒருத்தர் மேல இருக்கு, இன்னொருத்தர் மேல இல்லாத பட்சத்துல தவறு செய்து ஒப்புக்கொண்டு அந்த இடத்துல நிவாரணம் வழங்கினார்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயம் செட்டில்மெண்ட் ஆகி போயிடும்.
சரி, இதை விடுங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை பத்தி ஆடிட்டர் திரு குருமூர்த்தி அவர்கள் ஒரு சொல்லியிருக்காருங்க, அப்பட்டமா சொல்லியிருக்காரு.
என்ன
அப்படின்னா திருடங்க திருடங்க சண்டை போட்டுக்கிட்டா பங்கு பிரச்சனை வந்துச்சுன்னா அவங்க குட்டெல்லாம் வெளிப்பட்டுரும் அப்படின்ற மாதிரி திரு ஆடிட்டர் குருமூர்த்தி அவர் சொல்லியிருக்காரு. இந்த கருத்தை நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவர் வந்து ஒரு அரசியல் புரோக்கர், அரசியல் தூதுவர்.
ரைட்டு, அவருக்கு ஏதோ ஷேர் தேவைப்படுதோ?
இல்ல இல்ல, அவர் வந்து அவர் நம்ம சொல்லல, அவர் வந்து ஒரு அரசியல் புரோக்கர், அரசியல் தூதுவர் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
சச்சா,
பிஜேபியோட தூதுவர்லாம் சொல்றாங்க. அதனால அவரோட வேலைகளை வந்து நாராயணன் அந்த வேலைகளை பார்த்துட்டு தான் இருக்காரு.
என்ன பண்றது?
ஆமா,
இப்படி ஒவ்வொரு அரசியல்வாதி தலைமையா இருக்கவங்க வீட்டுல எல்லாம் ஓட்ட விழுந்தா
அவர் உள்ள வந்துட்டார்ல, இனி விளங்கிரும்.
அது சரிதான்.
ஆமா, என்னவென்று, ஆமா
அப்ப ஏதோ பின்புலத்துல இருந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா, என்னவென்று அப்பா அவர்கள் தலையிட்டு அந்த பிரச்சனையை சரி பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஆமா,
இல்ல இல்ல, அப்பா உள்ள போனாரு பிரச்சனை பெருசாயிரும்.
சரி, பொறுத்திருந்து பார்ப்போம்.